Oneindia howzat நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து ஐந்தாவது டெஸ்டோட ரெண்டாவது நாள் இன்னைக்கு முடிஞ்சிருக்குது. ஸோ இதுலேயும் நிறைய எக்கச்சக்க டாக்கிங் பாயிண்ட்ஸ் இருக்கு. நம்ம யாரோட பேச போறோம் அப்படின்னா former state cricketer Dr.V.V.Giri அவர்களோட தான். வணக்கம் சார்.
வணக்கம்
ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷன்ல இந்தியா இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாம்ல இப்போ. ஸோ எப்படி சார் இருந்துச்சு இந்த கேம் இப்போதைக்கு சோஃபார், ஒரு சின்ன ஓவர் வியூ மாதிரி?
சார். இது வந்து நான் ஒரு ரெக்கார்டு ஒன்று நோட் பண்ணேன். ஒரு கண்ட்ரியில் 1 2 3 4 5 all the 5 batsman, first 5 batsman வந்து 50s அடிக்கிறாங்க.
ம். எஸ்.
இது இந்த I think எனக்கு தெரியாது, வேற ஏதாவது ரெக்கார்டு இருக்கான்னு பார்க்கணும், கூகுளில் பண்ணி பார்க்கணும்.
ம். ஓகே.
பட் இது ரொம்ப இந்தியாவில் probably first time. Okay, brilliant performance.
ம். யா. ம்.
And நேத்தி பாவம் இவர் வந்து ஜெய்ஸ்வால் அன்னெசரியா செஞ்சுரி வந்து விட்டார்.
எஸ்.
அது கையில இருந்த செஞ்சுரி அது விட்டுட்டாரு.
<laughs>
அதுதான் அவரோட மைனஸ் பாயிண்ட். அதாவது அக்ரஸிவ்னஸ் ரொம்ப அதிகமாக இருக்கு.
ம்.
நான் கூட நேத்தி சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ஏஜ் ஆக ஏஜ் ஆக அது வந்து குறையும்.
ஓகே. ம். ஓகே.
ஒரே ஆல்ரெடி 2 4 1 6 அடிச்சிட்டார், மறுபடியும் அதையே ட்ரை பண்ணார், அவுட் ஆயிட்டு.
ம்.
ஓகே, நான் Rohit சர்மா பிரில்லியன்ட் ஆடினார், பிரமாதமாக ஆடினார்.
யா. எஸ்.
அண்ட் ஃபர்ஸ்ட் 1 hour வந்து விக்கெட் விடாம Gill அண்ட் இது ரொம்ப ரொம்ப அழகாக ஆடினாங்க அவங்க ரெண்டு பேரும்.
ம். ம்.
அதனால தான் அதான் பேக் போன். சி யூஸ்வலாக வந்து ஆண்டர்சன் வந்து பூந்துருவார் மார்னிங் டயத்தில், ஒரு 1 ஹவர்ல ரொம்ப நல்லா போட்டு பூந்துருவார்.
ம்.
ஸோ அது இல்லாமல் இவர் வந்து ஹால்ட் பண்ணி அழகாக விளையாடினாரு.
யா.
பிரில்லியன்ட். ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா ஆடினாங்க.
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் ஒரே சமயத்தில் அவுட் ஆயிட்டாங்க.
ஆமா.
அது ஒரு செட் பேக். அதாவது they make a பேர், பேரா இருந்து ஆடுறாங்க, ஆனால் பேரா இருந்து அவுட்டும் ஆடுறாங்க.
யா. எஸ்.
ஸோ அது என்ன ஆகுது, ரெண்டு புது பேட்ஸ்மேன், ஆனால் ரெண்டு சின்ன பசங்களும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஆடினாங்க, ரொம்ப ரொம்ப நல்லா ஆடினாங்க.
எஸ்.
ஓகே, இன்ஃபேக்ட் படிக்கல் வந்து I am very very happy because ரொம்ப அத்தாரிட்டேட்டிவ் ஆடினார்.
ம்.
டைட் டிஃபென்ஸ். அவருக்கு ஒரு ப்ராப்ளம் நோட் பண்ணாங்க, என்னன்னா ரொம்ப பேக் ஃபுட்ல போறாரு.
ஓகே.
கொஞ்சம் காலை தூக்கி ஃப்ரண்ட் ஃபுட்ல வச்சு விளாடணும், அப்பதான் வந்து இந்த கில் த ஸ்பின் அப்படிம்பாங்க.
ம்.
அதாவது ஸ்பின் வந்து பிச் ஆஃப் the பால் போயிட்டாக்க டேர்ன் ஆக விடக்கூடாது.
ஓகே. ரைட்.
ஸோ இந்த Rohit சர்மா மாதிரி ஹாஃப் காக் ஆடினாக்கா கொஞ்சம் ப்ராப்ளம் வரும்.
ம். ஓகே.
நேற்று நம்ம வந்து வேறு வேறு பார்த்தோம், நம்ம பென் Stokes அப்படிதான் பேக் ஃபுட்லேயே விளையாண்டார், பேக் ஃபுட் அவுட் ஆகிட்டு.
ம். ம். ம்.
ஸோ ரொம்ப பேக் ஃபுட்டில் விளையாடக்கூடாது, அப்பப்போ கொஞ்சம் ஃப்ரண்ட் ஃபுட்டில் வந்து விளையாடணும்.
ஓகே.
சுப்மன் Gill வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டார். எப்படின்னாக்கா ஸ்டெப் அவுட் பண்ணி ஆடுறாரு.
ம். ஓகே.
ஸோ அதை வந்து ஸ்டெப் அவுட் பண்ணி பிச் ஆஃப் the பாலுக்கு போயிடுறாரு. That way he is not disturbed by spin. Okay, so மொத்தத்தில் வந்து இந்தியன் டீம் வந்து டாப் ஆஃப் the வேர்ல்டில் இருக்கு இப்போ பேட்டிங்கில்.
ம். okay. Yes, exactly.
உள்ள வந்தால் உங்க கிங் கோலிக்கு இடம் இருக்கான்னு தெரியல.
ஓகே. அதுதான் இப்ப பெரிய பிரச்சனையா இருக்குது.
ஆக்சுவலா ஒரு கன் டீம் செட் பண்ணியிருக்காங்க அப்படின்னே நம்ம சொல்லிடலாம்ல சார். ஏன்னா பேட்டிங் லைன் அப் இவ்வளோ ஸ்ட்ராங்கா, இவ்வளோ ஒரு டாமினேட்டிங்கா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா ஆமா, இல்லை, அது வந்து இந்தியாவில் because of the பிசிசிஐக்கு தான் கிரெடிட் கொடுக்கணும். ஏன்னா அவங்க வந்து இந்த டோர்னமெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணுறது, அது இது எல்லாமே சேர்ந்து நிறைய நிறைய டோர்னமெண்ட்ஸ் பசங்களுக்கு.
ம்.
சரி, ஒரு பக்கத்தில் டெஸ்ட் விளையாடுறாங்க, ஒரு பக்கத்தில் இந்தியா ஏ விளையாடுறாங்க, ஒரு பக்கத்தில் அண்டர் 19 விளையாடுறாங்க.
ம்.
இந்த மாதிரி விளையாண்டு ஒரு பக்கத்தில் ரஞ்சி வேறு விளையாடுறாங்க.
யா. Yeah, exactly.
அந்த மாதிரி ஒரே டே ஒரே சமயத்து அவ்வளோ பிளேயர்ஸ் இருக்காங்க.
And
எல்லா டீமுக்கும் விளையாடுறதுக்கு பிளேயர்ஸ் இருக்காங்க, தனித்தனி பிளேயர்ஸ்.
ம், ம்.
ஒரு பிளேயர் அங்கேருந்து இங்கே விளையாடுறது கிடையாது.
யா. Yes, exactly. ஒவ்வொருத்துக்கும் சரி, இப்போ அதுதான் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப ரிச்.
ஏன்னா இப்போ புதுசா வந்த ஒரு பிளேயர் யாருன்னா தேவ்தத் படிக்கல். ஏன்னா நம்ம இந்த இந்த மேட்ச்ல அவர் இருக்கணுமா இல்லையா, இல்ல அவருக்கு வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா, இல்ல பட்டிடாருக்கே மறுபடியும் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க கொஸ்டின்ஸ் இருந்தது. அண்ட் படிக்கல் தான் விளையாட போறாரு அப்படின்னும் போது அவர் மேல ஒரு சின்ன ஒரு எதிர்பார்ப்பும் இருந்தது. அண்ட் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிடலாமா சார்?
இல்லை, நான் வந்து போன டெஸ்டே விளையாடணும்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
படிக்கல, போன டெஸ்ட் படிக்கல விளையாடாம இவருக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்தாங்க Rajat Patidar.
யா. பட்டிடார். ம்.
That is not good, that is not correct. ஏன்னா படிக்கல் வந்து இன்னைக்கு விளையாடுனதை பார்த்தாக்கா ரொம்ப அத்தாரிட்டேட்டிவ் விளையாடுறது. Any day better than Rajat Patidar.
yeah.
Okay, and also ரொம்ப ரொம்ப டைட் டிஃபென்ஸ் வச்சிருக்காரு.
Patidar. Okay.
அண்ட் ஃபாஸ்ட் பாலிங் ஒன்றும் ஈஸியாக விளையாடுவார்.
ம்.
ஏன்னா பேசிக்கலி ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அவர்.
யா.
ஸோ அதனால வந்து டெஃபினட்டாக அவருக்கு வந்து மோர் சான்சஸ் கொடுத்து அவரை க்ரூம் பண்ணணும்.
ஓகே.
இதோட நிறுத்திடக்கூடாது.
Yes, exactly. And இன்னொரு பிளேயர்.
அண்ட் ஃபீல்டிங் அருமையாக பண்ணுறாரு. கேட்ச் ஒரு பிரமாதமாக பிடிச்சார், ஒரு கேட்ச் டீப்ல.
எஸ், எக்ஸாக்ட்லி. யா, ரொம்ப ஒரு வேல்யூபிளான ஒரு அசெட்டாவே இருக்கிறாரு டீமுக்கு. அண்ட் இன்னொரு பிளேயர் யாருன்னா Sarfaraz Khan.
கரெக்ட் கரெக்ட்,
Again yet another quick fire half century அப்படின்னே சொல்லலாம். அண்ட் அவரோட இன்னிங்ஸ் வந்து லைக் அவரோட ஸ்டைல் அப்படி நீட்டா பண்ணிட்டே போறாரு அப்படின்னே நம்ம சொல்லிடலாம் சார்.
எஸ் எஸ், நல்லா இருந்தது.
ஒரு போல்டான ஒரு ம்.
இல்லை, ரொம்ப நல்லா ஆடினார் அவர். ஒன்றும் பெரிய பிளெமிஷ் ரொம்ப கிடையாது.
ம்.
ஓவராக எட்ஜில் எட்ஜிலாம் விளாண்டார், நல்லா விளாண்டாரு.
ம். ம்.
அண்டு அவர் இன்னும் ஃப்ரீடம் கொடுத்தாக்கா இன்னும் நல்லா ஆடுவார். இப்போ என்னன்னா, இப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் உள்ளே வந்தாக்கா யாரை ட்ராப் பண்ணுறதுன்ட்டு அவங்களுக்கே இந்த Worry இருக்கு.
Okay. Okay. Okay.
இந்த யங்ஸ்டர்ஸ்க்கே
And like yeah, sorry. And
கோலியும் KL ராகுல் வந்துட்டாக்கா என்ன பண்ணுறதுன்ட்டு யங்ஸ்டர்ஸ் அவங்களே நினச்சிப்பாங்க, ஐயோ நம்ம தலையில கை வச்சிருவாங்களோ.
okay. Okay.
So அந்த ஒரி இருக்கும்.
ம். சார், அதே மாதிரி நீங்க
ஸோ அதுதான் வந்து கேப்டனோட வேலை. கேப்டனோட வேலை என்னன்னாக்க, நீ கவலைப்படாத, ஒரு 6 டெஸ்ட்டுக்கு நீ இருப்ப அப்படின்ற மாதிரி ஒரு அஷூரன்ஸ் கொடுக்கும்.
ஓகே. ம்.
அப்பதான் அவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் வரும், நல்லா ஆடுவாங்க, அவங்களோட ரியல் கேமை காமிப்பாங்க.
Okay. Okay. Right, good. And நம்ம யசஸ்வி ஜெய்ஸ்வாலுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. என்னன்னா, பால சாஃப்ட்டா டச் பண்ணி பழகணும். சில விஷயங்கள் வந்து அந்த ஒரு விஷயம் இருக்கு அப்படின்ட்டு. மேபி லைக் எக்ஸாக்ட் சேம் வந்து நம்ம ஷர்ஃப்ராஸ்க்கும் சொல்லலாமா சார்?
நான் முதல்ல சொல்லிட்டு இருக்கேன். அது
மேபி லைக் அந்த சாஃப்ட் டச்ல வந்து
சர்ஃப்ராஸ் வந்து ரொம்ப நாளாக இருக்கார்.
ம்.
நான் அவரை வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். அட்லீஸ்ட் ஒரு 5 இயர்ஸாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன் அவரை.
ம்.
அவர் என்னன்னா அப்பப்போ ஒரு ரிஸ்கி ஷாட் ஆடுவார்.
ஓகே.
அது வந்து not correct at all. In fact அதை இப்போ நிறுத்திருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா இப்போ இந்த மேட்ச்ல விளாடல.
ம். யா.
இந்த ரிஸ்கி ஷாட் ரொம்ப அடிப்பார் அவர். அந்த அப்பர் கட்னு ஒன்று அடிப்பார், அப்புறம் ரிவர்ஸ் ஸ்வீப் அடிப்பார், அப்புறம் இந்த ஸ்கூப் ஷாட் அடிப்பார்.
ம். ஆ.
இதெல்லாம் நிறையா பண்ணுவார் அவர்.
ம். யா.
அது வந்து the effect of T20.
T20.
Okay, so அது வந்து கட் பண்ணணும் கம்ப்ளீட்டாக.
Okay. ம்.
ஏன்னா நீ டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடுனாக்க அந்த பேச்சே வரக்கூடாது.
ம்.
அந்த பேச்சை வச்சுட்டு தானே இப்போ பேஸ்பால் உதப்பட்டு இப்போ நிற்கிறாங்க நம்மகிட்ட.
ம். Yeah. Exactly.
அந்த இஷ்டத்துக்கும் அந்த கண்ணாபின்னான்னு கிரிக்கெட் விளையாடி கடைசியில் வந்து 4 டெஸ்ட் உதப்பட்டிருக்காங்க, வந்து நிற்கிறாங்க நம்மகிட்ட.
Yes. <laughs>
ஸோ அதனால வந்து டெஸ்ட் கிரிக்கெட் வந்து disciplined batting very important.
ம். Okay. ம்.
All these batsmen right from Rohit Sharma to Jurel, they must learn it from ராகுல் டிராவிட்.
ம். ம். ம்.
ஏன்னா ராகுல் டிராவிட் வந்து வேர்ல்டு பெஸ்ட் பேட்ஸ்மேன் இன் டிஃபென்ஸ்ல.
ஓகே. ம். எஸ்.
அண்ட் டேர்னிங் பால் எப்படி விளையாடுறது, ஸ்விங்கிங் பால் எப்படி விளையாடுறதுன்ட்டு அவர்கிட்ட கற்றுக்கணும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஆள் கோச்சாக இருக்கும்போது இவங்க என்ன பண்ணணும், ராகுல் டிராவிட் விளையாட விட்டு பார்த்துருந்தாலே வந்துடும்.
ம்.
நாங்களும் அப்படிதான் கற்றுட்டோம்.
ஓகே.
கவாஸ்கர், விஸ்வநாத், ராகுல் டிராவிட் இவங்கள பேட்டிங்கை பார்த்து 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 தான் நாங்கள் வந்து கேமை கற்றுக்கோம்.
ஓகே. ஸோ அந்த இத இவங்களும் அந்த கிரிக்கெட்டர்ஸும் அத ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஃபாலோ பண்ணணும். ஆமாம்.
ஓகே. Okay sir. And இன்னொரு விஷயம் வந்து நம்ம கடைசி கொஞ்ச நாளாவே டிஸ்கஸ் பண்ணிருக்கிறது என்னன்னா, Kuldeep யாதவோட role as a batsman, not as a bowler, as a batsman ஒரு அமேசிங்கான ஒரு கேம்.
<laughs> இல்ல அவர் வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காரு. நான் ஆல்ரவுண்டர், என்னை போய் போலர் ஆக்கிடாத அப்படின்ட்டு ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காரு அவர்.
யா.
ஏன்னா விக்கெட்டு கொடுக்கவே மாட்டேன்றாரு, பிரமாதமாக ஆடிட்டு இருக்காரு.
எஸ்.
அண்ட் நைட் வாட்ச்மேன் வந்தாக்கா எப்படி 2 hours நிற்கிறாரு. என்ன அதனால வந்து அருமையான பேட்டிங், அருமையான கேம் சென்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம். யா.
அதாவது அந்த இறங்கிட்டாக்கா அந்த கேம்ல சுச்சுவேஷனுக்கு எப்படி ஆடணுமோ அந்த மாதிரி ஆடுறது, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஆடுறது.
ம். ஓகே. ம். Okay.
அது வந்து ரொம்ப கொடுத்து வச்சுருக்கு.
And
பேசிக்கலி நல்ல கிரிக்கெட் நாலேஜ் இருக்கு, Cricket sense இருக்கு, பிளட்ல கிரிக்கெட் இருக்கு, அது சொல்லலாம்.
okay. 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 Right sir. And final இந்த 9th wicket partnership நம்ம பார்த்தோம். Kuldeep அண்ட் பும்ரா அவங்களோட பார்ட்னர்ஷிப் நியர்லி வந்து 50 ரன்ஸ் கிட்ட வந்துருச்சு. ஸோ அது வந்ததுனாலே நம்ம 450 ரன்ஸ் தாண்டணும் அப்படின்னே நம்ம சொல்லலாம்.
கரெக்ட்.
இந்தியா வந்து இப்போ 255 ரன்ஸ் லீட்ல இருக்கிறாங்க. ஸோ இந்த லீடை வந்து நம்ம இதுக்கப்புறம் இதுக்கு மேல எவ்வளவு தூரம் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் மேட்சை பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல 190 ரன்ஸ் லீட்ல இருந்தோம். பட் லேட்டர் நம்ம அதை கொடுத்துட்டோம் அவங்களுக்கு. கேம் வந்து அதுக்கப்புறம் டோட்டலா மாறிடுச்சு. ஸோ இப்போ 255 ரன்ஸ் லீட்ல இருக்கிறோம். இதுக்கப்புறம் கேம் அவங்க எப்படி அப்ரோச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க சார் இந்தியா?
அது வந்து Rohit சர்மாவுக்கு பயங்கர சூடு. Okay, அந்த மாதிரி என்ன 190 ரன்ஸ் லீடில் இருந்துட்டு உதப்பட்டது.
Okay.
அதனால இனிமேல் அந்த தவறை பண்ண மாட்டார்.
Yes. Okay.
கடைசி வரைக்கும் ஆடுவார். கடைசி வரைக்கும் இவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க, யாரும் அவுட் ஆகக்கூடாது, not out ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ எவ்வளோ நேரம் விளாடணுமோ விளாடுங்க, ஃபோர்த் டே வரைக்கும் விளாடுங்கன்னு சொல்லுவார். அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷனு.
ஓகே.
இல்லைன்னா என்ன பண்ணியிருப்பாரு, அந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் உதப்படலன்னு வச்சுக்கோங்க, இந்தியா இத்தனை நேரம் டிக்ளேர் பண்ணிட்டு அவங்கள பேட்டிங் விட்டுருப்பாங்க.
ம். ஆ. ஓகே.
கடைசி ஹாஃப் அன் அவர் பேட்டிங் விட்டு ஒரு 2-3 விக்கெட் எடுக்கலாம்னு பார்ப்பாங்க.
ம். ஓகே.
யூஸ்வலாக அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் இந்த தடவை பண்ணலை. ஏன்னாக்கா இவங்களுக்கு மேக்ஸிமம் லீடை வச்சுட்டு இந்த 190ல அவங்க மைண்டில் 190 இருந்துகிட்டே இருக்கும்.
ம். எஸ்.
இனிமே இந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க.
எடுக்க மாட்டாங்க. Okay sir. And இப்போ பவுலிங் சைடு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து ஃபாஸ்ட் பிட்சுக்கு நல்லா சாதுவா இதா இருக்கும், ஏதுவா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்தோம். பட் விழுந்த 8 விக்கெட்ல 6 விக்கெட் வந்து ஸ்பின்னர்ஸ்க்கு தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. பஷீர் அண்ட் ஹார்ட்லிக்கு தான் கிடைச்சிருக்கு. அண்ட் ஸ்டோக்ஸுக்கு வேற ஒரு விக்கெட். அண்ட் ஸ்டோக்ஸை பத்தி நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு கழிச்சு பேசுவோம். அவங்க டீம் ஸ்பின்னர்ஸ் பத்தி கொஞ்சம் சொல்லலாமா சார்?
இல்லை, இது என்னன்னாக்கா பிச்சு ரொம்ப ஃபேர்மாக இருக்கு.
ஓகே.
கொஞ்சம் கூட கிராக் ஆகலை, கொஞ்சம் கூட பவுடர் ஆகலை. ஓகே, நல்லா சாலிடாக இருக்குது.
ம்.
இன்னும் பேட்ஸ்மேன்ஸ் விக்கெட் தான். ஃபர்ஸ்ட் 2 நாள் ஃபுல்லாக விளையாடிச்சு.
ம்.
பேட்ஸ்மேன்ஸ் பேரடைஸ்னே சொல்லலாம்.
ஓகே.
இப்போ பாருங்க, அவனும் என்னென்னவோலாம் ஸ்பின் பண்ணி பார்க்குறான், பட் பால் டேர்னும் ஆக மாட்டேங்குது.
ம். ம்.
இப்போ விழுந்த விக்கெட் எல்லாமே இன்கமிங் பால் தான். That is turn ஆகாமல் ஆம் பால்ல தான் அவுட் ஆகிறாங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு அவங்களால ஆர் எப்படி கூட சொல்லலாம், எப்படின்னா அவங்களால அந்த அளவுக்கு ஸ்பின் பண்ண முடியல.
முடியல. ஓகே.
ஏன்னா நேத்தி Kuldeep யாதவ் வந்து அந்த ஜாக் கிராலிக்கு வந்து ஒரு செம்ம பால் ஒன்று போட்டார்.
ம். எஸ்.
அது ஆல்மோஸ்ட் 90 டிகிரி திரும்பிச்சு.
எஸ். ஆமா.
அந்த பால் ஆஃப் the செஞ்சுரின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகல இன்னைக்கு.
ம்.
ரொம்ப ரொம்ப ஃபேமாக இருந்தது விக்கெட்டு.
ம். ஓகே.
ஸோ அந்த விஷயத்தில் வந்து இந்த கிரவுண்ட்ஸ்மேன் வந்து வெரி குட் ஜாப் பண்ணியிருக்காரு.
ஓகே.
ஸோ இந்த ஆமாம், இந்த நம்ம போலர்ஸ் தான் மெயினாக வந்து அவங்கள ஆல் அவுட் ஆக்கி இந்தியாவை டாப்ல நிறுத்தினது நம்ம போலர்ஸ் தான். Because இந்த விக்கெட்ல 450 ரன் இருக்கு.
ஓ. ம்.
நேற்று கூட நான் சொல்லியிருந்தேன், 450 ரன்ஸ் அடிச்சுட்டு ஒரு that is 250 lead வச்சுட்டாக்க அப்புறம் இவங்க வந்து மேட்ச் வந்து இந்தியா கையிலன்னு சொல்லியிருந்தேன் நான்.
ம்.
ஸோ அந்த மாதிரி வந்திருக்கு சுச்சுவேஷன்.
ம். ஓகே.
நாளைக்கு ஒரு மேக்ஸிமம் விளையாடிட்டு ஒரு என்ன முடியுமோ ஒரு I think another 20-30 runs வரும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அது வரைக்கும் விளையாடிட்டு அவங்கள விட்டுட்டு போலிங் நல்லா போட்டு ஆல் அவுட் ஆக்க வேண்டியதான்.
ஓகே. ஓகே. அண்ட் இன்னொரு விஷயம் நம்ம யா, சொல்லுங்க சார்.
அண்டு பென் Stokes வந்து பற்றி, இந்த பென் Stokes வந்து அவங்க ஈக்குவலி குட் ஃபாஸ்ட் bowler.
யா.
ஆனால் என்ன ப்ராப்ளம்னா அவருக்கு இன்ஜுரினால போலிங் போடாமல் இருக்காரு.
ம். யா.
ஒவ்வொரு டைம் அவர் போலிங் போடும் போதும் ஒரு 2 டெஸ்ட் மிஸ் பண்ணுறாரு.
ம். ம்.
இது ரெகுலராக நடந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ கடைசி டெஸ்ட்னால தைரியமாக போலிங் போட்டிருக்காரு.
ம்.
IPL லும் அவர் விளையாட போகிறதில்லை.
யா.
அதனால தைரியமாக அவர் வந்து போலிங் போட்டிருக்காரு. இன்ஜுரி ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு.
ம்.
அண்ட் our polling போட்டு அருமையாக ஃபர்ஸ்ட் கிளாஸ் பால் ஒன்று போட்டு Rohit சர்மா போல்ட் ஆக்கினார்.
and யா, ஒரு கம்பேக் இதுலயே ஒரு பிக் ஃபிஷ்ஷ தூக்கிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம்ல.
ஓகே, இல்லை, இது வந்து இந்த சீரீஸ்லேயே ஃபர்ஸ்ட் பால் போடுறது தான் அந்த wicket.
எஸ். ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு முக்கியமான ஒரு விக்கெட்ட தூக்கி.
First ball of the series, not this test of the series.
Yes. Yes, of course. Yeah. அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. அண்ட் இப்போ ஸ்டோக்ஸோட நெக்ஸ்ட் கண்டினியூ பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா சார்?
சாதனை.
இப்போ நெக்ஸ்ட் இன்னிங்ஸ் நடந்தது அப்படின்னா Stokes வந்து மறுபடியும் பவுலிங் போடுவார் அப்படின்னு பாக்குறீங்களா நீங்க?
It depends on the fitness. இப்போ உட்காந்து என்ன இடுப்பு பிடிச்சிக்கிறாரா காலை பிடிச்சிக்கிறாரா தெரியல.
Okay. Yeah.
ஏன்னா அவருக்கு பாவம் இன்ஜுரி இருக்கு, இல்லைன்னா டெஃபினட்டாக போட்டுப்பார். அண்ட் அவர் வந்து பேசிக்கலி ஆல்ரவுண்டர்னு சொல்லிட்டு தான் அவர் கேப்டன்சி கொடுத்துருக்காங்க.
Yes.
அவர் வந்து கடைசியில் ஒரு ஃபியூ இயர்ஸாக பேட்ஸ்மேனாக தான் விளையாண்டுருக்காரு, போலிங்கே போடுறது இல்லை.
ம். Yeah.
ஆனால் அந்த போலிங் போட்டார்னா அவர் டெஃபினட்டாகவே is a king player. But injury ரொம்ப அதிகமாக இருக்கு அவர்.
Okay.
அதனால தான் IPL விளையாட மாட்டேன்றது, இப்போ G20 டோர்னமெண்ட்ஸ்லாம் விளையாட மாட்டேன்றாரு.
Yeah.
அவரே விட்டு விட்டு தானே விளையாடுறாரு.
Yes. Exactly. Okay sir.
So அதனால வந்து is not fit, really is not fit.
Okay. Okay sir.
நம்ம தான் பார்த்தோம் சிஎஸ்கேக்கு விளையாடி பாதி மேட்ச் உள்ள உட்காந்தார்.
ம். ஆமா சார். ரொம்ப 1 ஆர் 2 மேட்சஸ் தான் விளையாடவே செஞ்சாரு. அண்ட் ஓகே சார்.
கரெக்ட்.
இப்போ செகண்ட் டே முடிஞ்சிருக்கு. ஸோ தேர்ட் டேக்குள்ள இந்தியா எப்படி போவாங்க? இப்போ ஏன்னா 473 ரன்ஸ் எடுத்திருக்காங்க அண்ட் 255 லீடு வச்சிருக்காங்க. ஸோ எவ்வளோ லீடு வரைக்கும் அவங்க எடுத்துட்டு போவாங்க? அண்ட் இந்தியாவோட செகண்ட் இன்னிங்ஸ் இந்த மாதிரி இருக்கும்.
இல்லை, அது வந்து சொல்ல முடியாது. ஏன்னாக்க அது அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது.
ஓகே.
ஏன்னா because morning வந்த உடனே அவங்க போடுவாங்க, அதில் இவங்க எப்படி விளையாடுவாங்கன்னு தெரியாது.
ம். யா.
ஏன்னா இவங்க டெய்லண்டர்ஸ். ஸோ இவங்க வந்து கேரண்டி பண்ண முடியாது.
ஆ. ம்.
ஏதோ வந்த வரைக்கும் லாபம் அதான் பண்ணிட்டு இவன் 30-40 ரன் வந்தாக்கா லாபம்.
Okay. Okay. Okay sir. And bowling approach எப்படி இருக்க போகுது சார்?
okay, அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல.
Okay. ஓகே. அண்ட் எஸ், இந்தியாவோட பவுலிங் அப்ரோச் எப்படி சார் இருக்கும் அவங்களோட ஃபைனல் இன்னிங்ஸ்ல, செகண்ட் இன்னிங்ஸ்ல?
இல்லை, இப்போ பிச்சு ஃபேமாக இருக்குது, அதனால எந்த பெரிய இதெல்லாம் பண்ண முடியாது.
ஓகே.
அந்த மாதிரி டேர்னிங் ட்ராக் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
Ashwin ஐ ஃப்ரண்ட்ல கொண்டு வருவாங்க.
ஓகே.
இன்ஃபேக்ட் நியூ பாலே போட சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஓகே.
ஏன்னா அவங்க பேட்ஸ்மேனுக்கு ஒரு ப்ரெஷர்.
ம். Okay sir.
ஏன்னா அவங்க வந்து பும்ராவையும் சிராஜையும் விளையாடுறதுக்கு ரெடியாக வந்துருந்துருப்பாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் Ashwin ஐ கொண்டு வந்துட்டு ஸ்பின் போடுறான்னா அவங்களுக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது.
ஆமா. ம். ம்.
அதனால வந்து அந்த மாதிரி எப்போவுமே பண்ணுறது வழக்கம்.
எஸ்.
இது வந்து தோனி ஆரம்பிச்சு வச்சார் Ashwin ஐ ஓப்பனிங் போட சொல்லி.
ம். யா.
அதே தான் இப்போ எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த Ashwin உம் அந்த மாதிரி பண்ணி காமிக்கிறார் நிறைய தடவை.
யா. ம்.
100th டெஸ்ட்ல அவர் 0 அடிச்சார் பார்த்தீங்களா?
ஆமா. <laughs> Maybe like
அவர் பாவம் அந்த பால் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அந்த பால் கொஞ்சம் கூட டேர்ன் ஆகல.
yes.
அது டேர்ன் ஆகும்னு நினைச்சார், கொஞ்சம் கூட டேர்ன் ஆகாம நேராக உள்ள வந்துருச்சு அந்த பால்.
Yes. Yes, ஒரு ப்ராப்பரான ஒரு ஆர்ம் பாலா வந்து அவுட் ஆயிடுச்சு அது.
ஆம்பால் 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 தான் நான் எப்பவுமே சொல்லுவேன்.
ம்.
கிரிக்கெட்லயே வேரியஸ் வெரைட்டிஸ் இருக்கு போலர்ஸ்க்கு.
ம்.
தூஸ்ரா இருக்கு, கூகுளி இருக்கு, எல்லாமே இருக்கு.
யா.
ஸ்லோயர் ஒன் இருக்கு, பவுன்சர் இருக்கு, யார்கர் எல்லாமே இருக்கு. எல்லாமே பேட்ஸ்மேன் கண்டுபிடிச்சிடலாம். இந்த ஆம்பாலை மட்டும் கண்டுபிடிக்க முடியாது.
ம். ஓகே.
ஏன்னா ஆம்பால்ங்கிறது என்னன்னா, ரசிகர்களுக்கே நான் சொல்றேன் என்னன்னா, இப்ப நீங்க ஆஃப் ஸ்பின் போடுறேன்னு வச்சுக்கோங்க, தட் மீன்ஸ் பால் வந்து இப்படி ரொட்டேட் ஆகும்.
ம். ம். யா.
இப்ப நம்ம ரைட் ஹேண்டர் ஆஃப் ஸ்பின் போடுறாரு, Ashwin போடுறாருன்னு வச்சுனாக்க, ஒரு ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் இருந்தாருனாக்க அந்த பால் வந்து லெக் ஸ்லீப்பை பார்த்து டேர்ன் ஆகும், கரெக்டா?
ம். ம். யா. யா.
அதுதான் வந்து ஆஃப் ஸ்பின்.
யா.
அதே ரொட்டேஷன்ல பால் வந்து நேர ஸ்லிப்பை பார்த்து போகும், அதுதான் ஆம் பால்.
ம். ஆமா. யா.
அது எப்படி போடுறதுனாக்க ரொம்ப பேருக்கு அது தெரியாது, ஆட்டோமேட்டிக்காக ஆகும் அவங்களுக்கு, அவங்களுக்கு தெரியாம ஆகும்.
ம். ஓகே.
பட் நாங்களாம் வந்து அதை தெரிஞ்சு போடுவோம். எப்படி போடுறதுனாக்க ஃபிங்கர் ப்ரெஷர், இந்த ஃபிங்கர் ப்ரெஷர் வேரி பண்ணாக்க அந்த ஆம் பால் வந்து கரெக்டாக வரும்.
ம். ம். ம்.
அது ஆம் பால்ல ரெண்டு வெரைட்டி இருக்கு. ஒன்று வந்து ஃபாஸ்டிஷாக போடுறது.
ஓகே.
இப்போ இவங்க போடுறதெல்லாம் ஃபாஸ்டிஷாக போடுறாங்க. அதனால என்ன ஆகுது, கண்டுபிடிச்சிடுறாங்க.
ம்.
கொஞ்சம் பால் வந்து லோயர் ட்ரெஜெக்டரியாக வந்துச்சுனாக்கா இது ஆம் பால் அப்படின்னு சொல்லிட்டு டேர்னுக்கு விளையாடாம ஸ்ட்ரைட் பாலுக்கு விளையாடுறாங்க.
ஆமா. ஓகே.
ஆனால் பெரிய பெரிய போலர்ஸ் லைக் பிஷன் சிங் பேடி அந்த மாதிரி போலர்ஸ்லாம் ஆம் பால் வந்து ஃப்ளைட்டட் ஆம் பால்லே போடுவாங்க.
ம். ஓகே.
அது மோஸ்ட் டேஞ்சரஸ். அது
ஓகே. லைக் ஏன்னா நம்ம ஸ்பின்னுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இருக்காங்க.
இப்போ Jadeja போடுற ஆம் பால்லாம் ஃபாஸ்டிஷ், சாரி
ஓகே. ஐ மீன் இல்ல ஸ்பின்னுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு பேட்ஸ்மேனுக்கு ஒரு சர்ப்ரைஸான ஒரு இதா வரும்.
உள்ள வரும், டேர்ன் ஆகாம உள்ள வந்துடும் பால்.
எஸ். எஸ்.
Jadeja வந்து என்ன பண்றாரு, ஃபாஸ்டிஷா போடுறாரு.
ஓகே.
அதனால அந்த பால் உள்ள வருது. ஃபாஸ்டா போட்டான்னா உள்ள வரும், ஸ்லோவா போட்டான்னா டேர்ன் ஆகும்.
ம்.
அந்த மாதிரி.
Okay, right. So maybe like இந்த
ஸோ பேட்ஸ்மேனுக்கு ஒரு சின்ன க்ளூ கிடைக்கும்.
ஓகே. அந்த ஃபாஸ்டிஷான ஆம்பால் வந்து கொஞ்சம் ஒரு பிரெடிக்டபிளா இருக்கும் அப்படின்ற மாரி எடுத்துக்கலாம்.
ப்ரெடிக்டபிள் இருக்கு. ஆனால் ஸ்பின்ல ஃபிளைட்டட் ஆம் பால் போடுறாங்க பாருங்க, அவங்க தான் most dangerous bowlers இந்த வேர்ல்டு.
ஓகே.
மற்ற எல்லா டெலிவரிஸோட ஆம் பால் தான் dangerous.
Okay. Okay, right. Thank you. Thank you so much for the insight, sir. And of course நாளைக்கு டே முடிஞ்சதும் இன்னொரு இன்டர்வியூல டெஃபினட்டா உங்கள சந்திக்கலாம்.
<laughs>
Thank you so much. Thank you, sir.
Thank you very much.
Thank you.